Hello guys, August ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் Tnpsc நடத்தின டெக்னிக்கல் போஸ்ட்டில் கேட்ட ஒரு கொஸ்டினை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு ratio கொஸ்டின். இந்த கொஸ்டின் கொஞ்சம் டஃப்பான கொஸ்டின் தான். இருந்தாலும் இதை நம்ம எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணுறது, இதை நம்ம ரெண்டு டைப்பில் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, a ratio of the number of boys and girls in the college is eight is to seven. If the percentage increase in the number of boys and girls be ten percentage and twenty percentage respectively, what will be the new ratio? So இதான் கேள்வி. ஒரு கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை விகிதம் எட்டு is to seven என்ற என்க. பத்து சதவீதம் மற்றும் இருபது சதவீதம் முறையே மாணவ மாணவியரின் எண்ணிக்கை உயரப்பட்டால் மாணவ மாணவிகளின் புதிய விகிதம் என்ன? இதுதான் கேள்வி. இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நான் ரெண்டு மெத்தட் சொல்லித்தரேன், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ரேஷியோனா என்ன எடுத்துக்கலாம்னா எயிட் பை செவன் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம சம்திங் ஆட் பண்ண போகிறோம். பத்து சதவீதம் என்னன்னு பார்க்கலாம். எயிட்டில் பத்து சதவீதம் என்னன்னு பார்த்தோம்னா eight into ten by hundred. So எவ்வளோ வரும்னா ஜீரோ புள்ளி எட்டுன்னு வந்துடும். இதை மல்டிப்ளை பண்ணோம்னா ஜீரோ புள்ளி எட்டுன்னு வந்துடும். ஸோ நியூமரேட்டரில் நம்ம ஆட் பண்ணுறோம், ஜீரோ புள்ளி எட்டு ஆட் பண்ணுறோம். ஸோ இப்போது அதே மாதிரி ஏழு சதவீதத்தில் இருபது சதவீதம் என்னன்னு பார்க்க போகிறோம். இருபது சதவீதம் என்னன்னு பார்த்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா, ஏழில் இருபது சதவீதம் பார்த்தோம்னா ஏழு இன்ட்டு இருபது பை நூறு. ஸோ இதை நம்ம மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்னா ஒன் பாயிண்ட் ஃபோர்னு வரும். ஸோ இதில் நம்ம ஒன் பாயிண்ட் ஃபோரை ஆட் பண்ணிடலாம். ஸோ இப்போது ரெண்டையும் ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்னா, இங்கே நியூமரேட்டரில் எண்பத்தி எட்டு புள்ளி எட்டு வரும், டினாமினேட்டரில் எட்டு புள்ளி நாலு வரும். ஸோ இதுதான் நமக்கு கிடைக்கும். ரேஷியோனா என்னன்னா, ஒரு காமன் டிவிசர் இருக்கும், அந்த காமன் டிவிசரை டிவைட் பண்ணியிருப்போம், அதான் ratio. ஸோ நியூமரேட்டர் டினாமினேட்டரில் ஏதாவது காமன் டேபிள் இருக்கான்னு பார்க்குறோம். எட்டு எட்டு இருக்கிறனால நாலு டேபிள், நாலால் இது டிவைட் ஆகும். ஸோ நாலால் டிவைட் பண்ணுவோம். டிவைட் பண்ணும்போது இது எத்தனை டைம்ஸ் வரும்னா இருபத்தி ரெண்டு டைம்ஸ் வரும். இது எத்தனை டைம்ஸ் வரும்னா இருபத்தி ஒரு டைம்ஸ் வரும். அப்போ நான் ஆன்சர் என்னன்னா இருபத்தி ரெண்டு ரேஷியோ இருபத்தி ஒன்று. ஸோ சி ஒன் தான் கரெக்டு. ஸோ இப்போ ரெண்டாவது மெத்தடு பார்க்கலாம். ரெண்டாவது மெத்தட் என்னன்னா, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் நம்ம பண்ணியிருப்போம். அந்த மெத்தடில் எப்படி இதை சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ப்ராஃபிட்டோட ஃபார்முலா என்னன்னா, இங்கே ரெண்டுலையுமே இன்க்ரீஸ்ன்னு கொடுத்தனால நம்ம ப்ராஃபிட்டாகவே எடுத்துக்கலாம், டிக்ரீஸ்ன்னு கொடுத்தாங்கன்னா லாஸாக எடுத்துக்கலாம். ஸோ ப்ராஃபிட்டோட ஃபார்முலா என்னன்னா hundred plus percentage divide by hundred into C P. இதுதான் நமக்கு ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவில் நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டரில் பண்ணலாம். நூறு ப்ளஸ் பத்து டிவைடு பை நூறு இன்ட்டு எட்டு பை நூறு ப்ளஸ் இருபது டிவைடு பை நூறு இன்ட்டு ஏழு. ஸோ இதை நீங்கள் டேரெக்டாக போட பழகிக்கணும், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நூறு ப்ளஸ் பத்து நூற்றி பத்து. எப்போதும் பத்து பர்சன்டேஜ் கொடுத்தாங்கன்னா நூற்றி பத்துன்னு எடுத்துக்கணும். அப்போனா ஒன் பாயிண்ட் ஒன் வரும். One point one into eight by இது வந்து ஒன் பாயிண்ட் டூ வரும் இன்ட்டு செவன். மல்டிப்ளை பண்ணோம்னா என்ன வரும்னா eight point eight divide by eight point one வரும், சாரி எயிட் பாயிண்ட் ஃபோர்னு வரும். ஸோ இதை நம்ம டிவைட் பண்ணோம்னா லாஸ்ட்டாக பண்ண மாதிரியே பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா நான் இருபத்தி ரெண்டு பை இருபத்தொன்னுன்னு கிடைக்கும். ஸோ நம்ம ரேஷியோவில் நார்மலாக ஆட் பண்ணால் எப்படி பண்ணலாம், இதே இது ப்ராஃபிட், இது வந்து பர்சன்டேஜ் கொடுத்தனால நம்ம ப்ராஃபிட் ஐடியாவை யூஸ் பண்ணுறோம். ப்ராஃபிட் ஐடியா யூஸ் பண்ணியும் சால்வ் பண்ணி பார்த்துருக்கோம். இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.